சவுண்டா சொல்லுங்களேன். சரி பிள்ளைகளா, இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சம்பவங்களை நம்ம என்ன பண்ணணும், கத்துக்கிறோம். ஏசப்பாக்கு வந்து அதாவது பிள்ளைங்க வந்து கர்த்தருடைய வசனத்தை கேட்டா அவரிடத்துல நீங்க வந்து அவருக்கு ரொம்ப இஷ்டம், பிரியம். ஒரு முறை உங்களை போல சின்ன பிள்ளைகள் எல்லாம் ஏசப்பா கிட்ட ஓடியாந்தாங்க. சீஷர்கள் என்ன பண்ணாங்க, தடுத்தாங்க. ஏசப்பா என்ன தெரியுமா சொன்னாரு? சிறு பிள்ளைகள் என்னிடத்திற்கு வருவதற்கு தடை செய்யாதிருங்க, பரலோக ராஜ்யம் அவர்களுடையதுன்னாரு. அப்போ சிறு பிள்ளைகளை போல இருக்கிற அவர்களுடையதுதான் எதுவா பரலோகம் என்று ஏசப்பா நம்ம சொல்றார். அதனால ஏசப்பாக்கு சின்ன பிள்ளைகளை என்ன பண்ணும், அதிகமா பிடிக்கும். ஆமென், அல்லேலூயா. சரி, உங்களுக்கு அதனால நீங்க சின்ன பிள்ளைங்க ஏசப்பாக்கு அதிகமா பிடிக்கிறதுனால நீங்க இன்னும் வேத வசனத்தை அதாவது கற்றுக்கினீங்க, பைபிள்ல இருக்கிற சம்பவத்தெல்லாம் இப்போவே நீங்க கற்றுக்கணும், உங்க இருதயத்துல பதிய வச்சுக்கினீங்கன்னு வச்சுங்களேன், ஏசப்பாவுக்கு இன்னும் உங்களை பிடிக்கும். புரியுதுங்களா? வார்த்தை தான் இயேசு. இந்த பைபிள்ல இருக்கிற வார்த்தைலாம் யாரு? இயேசு. புரியுதுங்களா? இந்த பைபிள்ல இருக்கிற வார்த்தைலாம் இயேசு தான். அவருடைய வார்த்தையை நம்ம கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள நம்ம மேல ஏசப்பா பிரியமா இருப்பாரு, நம்மையும் ஆசீர்வதிப்பாரு, நம் தா நம்முடைய அப்பா அம்மாவையும் ஏசப்பா ஆசீர்வதிப்பாரு. நம்முடைய கல்வி, அதாவது எஜுகேஷனை கர்த்தர் உங்களுக்கு என்ன பண்ணுவாரு, ஆசீர்வதித்து தருவார். ஆமென். சரி, கவனிக்கலாம். இன்னைக்கு ஏசப்பா வேதத்துல எத்தனை அற்புதங்கள் செய்து செய்திருக்கிறார்னா, அவர் மூன்று வருஷம் தான் ஊழியம் செய்தார். அந்த மூன்று வருஷத்துல வேதத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிற அற்புதம் எத்தனைன்னா முப்பத்தி ஏழு அற்புதங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை? ஏசப்பா எண்ணுக்கடங்காத அற்புதங்களை செய்தார். அதெல்லாம் வேதத்துல பதிவு செய்யப்படலை. அவர் முப்பது வய அதாவது பதிமூன்று வயதுல இருந்து முப்பது வயதுக்குள்ள எத்தனையோ அற்புதங்கள் செய்தாரு. அதெல்லாம் வேதத்துல என்ன பண்ணல, சொல்லப்படலை. ஒரு முறை இயேசு கிறிஸ்துக்கு இருபது வயது இருக்கும்போது யூதாஸ் காரியத்துக்கு பதினெட்டு வயது இருந்தது. யூதாஸ் காரியத்து இயேசு கிறிஸ்துவுடைய ரெண்டு வயது சிறியவர். கவனிக்கலாம், இவர் மேல அப்பவே பிசாசு அலகழிக்கும். யார் மேல? யூதாஸ் காரியத்து மேல. அஹ் பிசாசு அலகழித்த உடனே அவங்க அம்மாவை கொல்லும்படியா அந்த அசுத்தாவி இவருக்கு எடுத்து போ போராடுது. யூதாஸ் காரியத்தை அவங்க தாயாரை கொல்லும்படியா வீதியில துரத்திக்கின்னு போறார். ஏசப்பா பார்த்து யூதாஸ் காரியத்துக்குள்ள இருக்கிற அசுத்தாவியை கடிந்து கொண்டோடனே அங்கே விழுந்தாரு. அசுத்தாவி விலகி போயிடுச்சு. பாருங்க, அது போல க அற்புதம்லாம் கர்த்தர் செய்தார். அதெல்லாம் எதுல இல்ல, வேதாகமத்துல பதிவு செய்யல. புரியுதுங்களா பிள்ளைகளை? அப்போ ஆண்டவர் அப்பேற்பட்ட அப்பவே அற்புதங்கள் எல்லாம் செய்து வந்தாரு. அதெல்லாம் வேதத்துல பதிவு செய்யப்படல. ஆனா எத்தனை அற்புதம் மட்டும்தான் பதிவு செய்யப்பட்டு இருக்குது?
முப்பத்தி ஏழு அற்புதங்கள் மட்டும்தான் பதிவு செய்யப்படுது. அப்ப யூதாஸ் காரியத்தை விழுந்தாரு, அப்படியே இயேசு கிட்ட வரல. அவர் வந்து தீவிரவாத இயக்கமாய் காணப்படுகிற செலத்தை எண்ணப்பட்ட இயக்கத்துல போய் சேர்ந்துட்டார். அதுக்கு பிற்பாடுதான் அவரு பனிரெண்டு அப்போஸ்தலர்ல ஒருவராக வந்து அவரை சேர்க்கப்படுகிறார். சரி, இங்க கவனிக்கலாம். தேவ பிள்ளைகளை அவர் செய்த பிள்ளைகளா கே- கவனிக்கிறீங்களா? முப்பத்தி ஏழு அற்புதங்களை எத்தனையா வேத வல்லுநர் பிரிக்கிறாங்கன்னா ஐந்தாக பிரிக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவுடைய காயங்கள் கூட ஐயாயிரத்துக்கு மேல காயங்கள் அவர் பட்டார் சரீரத்துல. சிலுவையில் அறைவதற்கு முன்பதாக அஹ், அஹ், அந்த மூன்று ஆணிகள் மாத்திரமல்ல, அவருடைய சரீரத்துல எத்தனை காயப்பட்ட காயங்கள் பட்டது, இதை ஒரு நாளைக்கு உங்களுக்கு சொல்றேன். அந்த காயங்களை எத்தனையா பிரிச்சாங்கன்னா முப்பத்தி எட்டாக பிரிச்சாங்க. எத்தனையா பிரிச்சாங்க? முப்பத்தி எட்டாக பிரிச்சாங்க. எப்படி இயேசு செய்த அற்புதம் முப்பத்தி ஏழு அற்புதத்தை ஐந்தா பிரித்திருக்கிறாங்களோ அதே போல ஏசப்பா அவருக்கு பட்ட காயங்கள் எத்தனையா பிரிச்சிருக்கிறாங்க?
முப்பத்தி எட்டு.
முப்பத்தி எட்டாக பிரிச்சாங்க. அப்போ ஒரு டாக்டர் எழுந்து சொன்னாரு, மனுஷனுக்குள்ள வியாதியும் எத்தனை வகையா பிரிக்கப்பட்டதுன்னா முப்பத்தி எட்டு வகையா பிரிக்கப்பட்டதுன்னா. அப்போ எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் அவருடைய காயங்களினால அவருடைய ரத்தத்தினால நமக்கு என்ன கிடைக்கும்? சுகம் கிடைக்கும். புரியுதுங்களா? அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம். அப்ப இயேசு செய்த அற்புதம் முப்பத்தி ஏழு, அதை வந்து ஐந்தா பிரித்திருக்கிறாங்க. எப்படின்னா பாருங்க, அவரு மரித்தவர்களை உயிரோடு எழுப்பின அற்புதம் முதலாவதாக பிரிச்சுட்டாங்க. ரெண்டாவதாக சரீரத்துல காணப்பட்ட பலவீனம், குஷ்டரோகம், ஜுரம் இதெல்லாம் சுகமாக்கினார் இல்லையா? இது ரெண்டாவதாக பிரிக்கப்பட்ட அற்புதம். மூன்றாவதாக உணவின் மீது நிகழ்த்தப்பட்ட அற்புதம். ஐந்து அப்பம் ரெண்டு மீனை கர்த்தர் என்ன பண்ணாரு? ஐயாயிரம் பேருக்கு போஷித்தார். புரியுதுங்களா? பாருங்க, வ- அஹ் இரவெல்லாம் மீன் பிடித்தும் ஒண்ணும் அகப்படலை. வலைய போட்டாங்க. அதாவது படகு கிழிந்து போகிற அளவுக்கு, படகு முழுகி போகிற அளவுக்கு, வலை கிழிந்து போகிற அளவுக்கு எது கிடைத்தது? மீன் கிடைத்தது. இதெல்லாம் உணவின் மீது நிகழ்த்தப்பட்ட அற்புதங்கள். நாலாவது இயற்கை மீது நிகழ்த்தப்பட்ட அற்புதம். இயற்கை மீதுன்னு சொன்னா ஏசப்பா படகுல போகும்போது சீஷர்களோடு பெரும் காற்று, அஹ் கடல் கொந்தளிப்பு, சீஷர்கள் ஐயோ நாங்க மடிந்து போகிறோம் ஆண்டவர்னு சொன்னார். ஏ, சொன்னாங்க. ஏசப்பா எழுந்து காற்றையும் கடல் என்ன பண்ணாரு? அதட்டினார். அப்ப இயற்கை மீது செய்யப்பட்ட அற்புதங்கள். ஐந்தாவது அற்புதம் என்னன்னா தேவ பேரை கர்த்தர் விடுதலையாக்கினார். ஆமென். ஒரு மனுஷனுக்குள்ள லேகன் என்ற ஆறாயிரம் பிசாசு இருந்தது. அவருக்கு உதவியா இருந்த நண்பர் மேலேயும் ஆறாயிரம் பிசாசு இருந்தது. அந்த பிசாசெல்லாம் ஏசப்பா துரத்தினார். அப்போ ஐந்தாவது அற்புதம் எது? சாத்தானின் பிடியிலிருந்து விடுக்க விடுவிக்கப்பட்ட அற்புதம். ஆமென். சரி, கவனிக்கிறீங்களா? இயேசு செய்த அற்புதங்கள் எத்தனை? முப்பத்தி ஏழு. அது எத்தனையாக பிரிக்கப்பட்டிருக்குது?
ஐந்து. முதலாவது உயிரோடு எழுப்பின அற்புதங்கள், இரண்டாவது சரீரத்துல செய்யப்பட்ட அற்புதம், மூன்றாவது உணவு மீது நிகழ்த்தப்பட்ட அற்புதம், நான்காவது இயற்கை மீது செய்யப்பட்ட அற்புதம், ஐந்தாவது சாத்தானின் பிடியில இருந்தவர்கள் விடுவிக்கப்பட்ட அற்புதம்.
அற்புதம்.
ஆமே. சரி, ஏசப்பா எத்தனை பேர் உயிரோடு எழுப்பினார் தெரியுமா? தெரியுமா தெரியாதா? எத்தனை பேர் தெரியுமா? மூன்று பேரை கர்த்தர் எழுப்பினார். எத்தனை பேரு?
மூன்று.
மூன்று பேர். முத யார் தெரியுமா? நாயினூர் விதவியின் மகனை கர்த்தர் பண்ண, அதாவது பாடையில சுமந்து போறாங்க. ஏசப்பா அவங்க அம்மா அந்த நாயினூர் விதவியினுடைய கண்ணீரை கண்டு போய் பாடையை தொட்டாரு. மரித்த அந்த வாலிபன் உயிரோடு எழுந்து உட்கார்ந்தான். மொத அற்புதமாச்சா? உயிரோடு எழுப்பினது மொத அற்புதம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, யாவீர் என்கின்ற ஜெப ஆலயத்துல ஒரு தலைவர் இருந்தார். அவருக்கு ஒரே ஒரு மகன், பனிரெண்டு வயது உள்ள மகன். அவளும் மரித்து போனா. ஏசப்பா போயிட்டு என்ன பண்ணாரு? அவளையும் உயிரோடு எழுப்பினார். மூன்றாவது அற்புதம் யோவான் சுவிசேஷ புத்தகம் பதினோராம் அதிகாரத்துல பாருங்க, லாசருன்னு ஒருத்தர், இவர் தான் செத்து நாலு நாளா கல்லறையில இருந்தார். இவரையும் ஏசப்பா என்ன பண்ணாரு? உயிரோடு எழுப்பினார். ஆமே. அப்போ ஏசப்பா எத்தனை பேரை உயிரோடு எழுப்பினாரு?
மூன்று பேர்.
மூன்று பேரை எழுப்பினார். இந்த லாசர் இருக்கிறார் இல்லையா, அவர் பேர் என்ன பேரு?
லாசர்.
லாசரு. அவர் உயிரோடு எழுப்பின பிற்பாடு ஊழியத்தை செய்து அறுபது வயது இருக்கும் போது இயேசு கிறிஸ்துவுக்கு ரத்த சாட்சியாக யாரு மரித்தார்னா லாசரு மரித்தார். லாசர் என்னவா மரித்தாரு?
ரத்த சாட்சியா.
ரத்த சாட்சியா மரித்தார். ஏசப்பா உயிர்த்து ஆண்டவர் உயிரோடு எழுப்பின பிற்பாடு ஊழியம் செய்து அதுக்கு பிற்பாடு பாத்தீங்கன்னா அவரு அறுபது வயது வரைக்கும் உயிரோடு இருந்து பிற்பாடு என்ன பண்ணாரு?
அறு
இயேசு கிறிஸ்துக்காக ரத்த சாட்சியா மரித்தார். ஆமென். சரி, கவனிக்கலாம். உங்களுக்கு ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சுட்டா புரியுதா?
சரி பாஸ்டர்.
அதெல்லாம் அல்லேலூயா.
அல்லேலூயா.
சரி, கவனிக்கலாம், பிள்ளைகளை கவனிக்கலாம். பாருங்க, ஆண்டவர் உணவின் மீது நிகழ்த்தப்பட்ட அற்புதம் நிகழ்த்தப்பட்ட அற்புதம் சொல்லி இருக்கிறீங்க. மூணாவது அற்புதம் கவனிக்கிறீங்களா பிள்ளைகளா? இந்த மூன்றாவது அற்புதம் பாத்தீங்கன்னா, அதாவது ஐயாயிரம் பேருக்கு ஏசப்பா என்ன பண்ணா
பாஸ்டர் அழுகுறான் பாஸ்டர்.
ஐந்து அப்பத்தை கொடுத்து பிற்பாடு எத்தனை நிறைய கூட எடுத்தாங்க?
பன்னிரெண்டு.
பனிரெண்டு நிறைய கூட என்ன பண்ணாங்கன்னா மீதமான துணிக்கு என்ன பண்ணாங்க? எடுத்தாங்க. கவனிங்க பிள்ளைங்களா, கவனிங்க. அப்போ ஏசப்பா பாத்தீங்கன்னா கவனிங்க, இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பார்க்கணும். நீங்க திரும்பிலாம் பார்த்துனீங்கன்னா எப்படி ஆண்டுடைய வார்த்தையை கேட்கணும். ஏசப்பாக்கு எது ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன்? சின்ன பிள்ளைங்களை பிடிக்கும்.
சின்ன பசங்க
அதுவும் நீங்க வசனத்தை கேட்டீங்கன்னா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா நீங்க பேசின்னு இருந்தா எப்படி?
ரொம்ப பிடிக்கும்.
இங்க கவனிக்கணும். கவனிக்கிறீங்களா பிள்ளைங்களா? கவனிங்க. இப்போ உணவு மீது நிகழ்த்தப்பட்ட அற்புதத்துல அங்க ஆண்டவருடைய வார்த்தையை கேட்குறாங்க.
அற்புதம்.
அவங்களுக்கு பொழுது சாய்து வீட்டுக்கு அனுப்பும்படி ஆண்டவர் நினைக்கிறாரு. அதுக்கு முன்பதாக அவங்களுக்கு ஆகாரம் உணவு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. சீஷர் இடத்துல சொன்னா, அப்பா நாங்க உணவுக்கு இந்த நேரத்துல நாங்க எங்க போவோம்? எங்க இடத்துல இருக்கிறது இருநூறு பணம், இதனால இவ்வளோ ஜனங்களுக்கு என்ன கொடுக்க முடியாது, ஆகாரத்தை கொடுக்க முடியாது. நாங்க என்ன செய்யுதுன்னு ஏசப்பா கேட்கிறாரு, உங்களிடத்துல என்ன இருக்குது? அதுக்கு அது உங்களிடத்துல என்ன இருக்குதுன்னு சொன்ன உடனே உங்களை போல சின்ன பையன் ஒருத்தன் அந்த மலை பிரசங்கத்துல முன்னாடி உட்காந்துக்கிறான். அவன் சொன்னான், என்னிடத்துல ரெண்டு மீன் ஐந்து அப்பம் இருக்குது. அந்த தம்பி பேர் என்ன பேர் தெரியுமா? ஏசு. ஏசு. அந்த தம்பி பேர் என்ன பேரு? ஏசு. ஆனா ஏசு கிறிஸ்துன்னு ஏசுக்கு மட்டும்தான் இருக்குது. இந்த தம்பி பேர் என்ன பேரு? ஏசு. பாருங்க, அந்திரேயா அங்கிள் என்ன பண்ணாரு, ஓடி போய் அந்த ரெண்டு மீன் ஐந்து அப்பத்தை எடுத்துன்னு வந்து ஏசப்பா கொடுத்தோடனே ஏசப்பா அதை ஜெபம் பண்ணாரு, ஆசீர்வதித்து கொடுக்குறாரு. ஐயாயிரம் பேர் சாப்பிட்டாங்க. எத்தனை புருஷர்கள் மாத்திரம் ஐயாயிரம் பேருன்னா பாருங்க, மொத்தம் சின்ன பிள்ளைங்க இவங்கெல்லாம் சேர்த்த கணக்கு எவ்வளவு தெரியுமா? பதினஞ்சாயிரம் பேர்கிட்ட ரெண்டு மீனையும் ஐந்து அப்பத்தையும் சாப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு கர்த்தர் என்ன பண்ணா ஆசீர்வதித்தார். ஆமென். அது யாரு கையிலிருந்து வந்த அப்பம்? மீன். இயேசு என்ற ஒரு சிறு பையன் இடத்துல இருந்து வந்த அப்பம். அதனால உங்க கையினால செய்யப்படுகிற, உங்களால செய்யப்படுகிற சின்ன சின்ன ஊழியம், ஜபம், இதெல்லாம் ஏசப்பா பெருக்க அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருக உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். அதனால ஏசப்பா கிட்ட நீங்க செய்வீங்களா? ஜெபம் செய்வீங்களா? வேதத்தை வாசிப்பீங்களா? சிலருக்கு தானம் தர்மம் பண்ணுவீங்களா? ஆமென். அது போல செய்ய உங்க கையிலிருந்து வரதெல்லாம் ஏசப்பா ரெட்டிப்பா ஆசீர்வதித்து தருவார். ஆமென். பல மடங்கு ஆசீர்வதித்து தருவார். ஆமென். ஜெபம் பண்ணலாமா? முழங்கால் படிக்கலாம். ம்.
ஸ்தோத்திரம் தகப்பனே அப்பா, எங்களை அதிக அதிகமா நேசிங்க அன்பின் தகப்பனே, பரலோகத்தின் தேவனே அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இதோ அந்த நேரத்தை கூட என் தேவன் சிறு பிள்ளைகள் வீணாய் வீதாய் செலவிடாதபடிக்கு என் தேவன் அப்பா இந்த ஆராதனை கலந்து கொண்டு கூட நன்றி நன்றி தகப்பனே அப்பா. வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளையும் என் தேவன் அப்பா உம்முடைய ரத்தத்தினால் தகப்பனே அப்பா பரிசுத்தரே நீங்கள் ஆசீர்வதிங்க தகப்பனே அப்பா. நீங்கள் செய்த அற்புதத்தை என் தேவன் அப்பா பிள்ளைகள் கற்றுக் கொடுத்திருக்காங்க தகப்பனே அப்பா. என் தேவன் பிள்ளைகள் அதையெல்லாம் என் தேவன் மனதில் எழுதி கொண்டு அதன்படி நடக்கக்கூட என் தேவன் உதவி செய்யுங்க தகப்பனே அப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் தகப்பனே அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா. பிள்ளைகள் தகப்பன் வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளையுடைய தேவையை நீங்க சந்திங்க தகப்பனே அப்பா. உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் தகப்பன் அப்பா. பிள்ளைகள் ஜெபிக்கவும் என் தேவன் வேதம் படிக்கிற அந்த கிருபை ஞானத்தை கூட என் தேவன் அப்பா நீங்கள் பிள்ளைகளுக்கு கட்டளையிடுங்க தகப்பனப்பா. என் தகப்பனப்பா இன்னைக்கு சொல்லப்பட்ட வேத வசனமானது பிள்ளைகளின் இருதயத்தில் என் தேவன் பதிய தகப்பன் நீங்கள் உதவி செய்யுங்க தகப்பனப்பா. என் தேவன் அப்பா இன்னைக்கு வந்த ஒவ்வொரு பிள்ளையும் உங்களுடைய பரிசுத்த கரத்தினால் நீங்கள் ஆசீர்வதிப்பதற்காய் கூட நன்றி நன்றி தகப்பனப்பா. நீங்களே பொறுப்பெடுங்க, வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுமே கர்த்தரை பரிசுத்த நாம் ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல வன்மர. ஆமென்.